வளர்க தமிழக வெற்றி கழகம். மே 1 கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் மத்தூர் ஒன்றியம் சார்பாக நடைபெற்றிருக்கும் இந்த உழைப்பாளர் தின நிகழ்ச்சிக்கு வந்ததில் மிகவும் பெருமை கொள்கிறேன். அதுபோக இந்த நிகழ்ச்சி என்பது ஒரு சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு கட்சி ஆரம்பித்த பிறகு செய்யக்கூடிய நிகழ்ச்சி அல்ல. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு நினைவுகள் சொல்லணும்னா ஒரு 7 ஆண்டு காலமாக மே 1 தின நிகழ்ச்சியை நாங்கள் அனைத்து துப்புரவு பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள், அதே மாதிரி சகோதர சகோதரிகள், மூட்டை தூப்பவர்கள், மொத்தம் உழைக்கும் வர்க்கம் இருக்கும் அனைவர்களும் வைத்து இந்த நிகழ்ச்சியை நாங்கள் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி வருட வருடமாக செய்து கொண்டிருந்த நிகழ்ச்சி இன்று கிழக்கு மாவட்டத்தில் மத்தூர் பேருந்து நிலையத்தில் நடைபெறுவது என்பது மிக்க மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த என்னுடைய மத்தூர் கழக தோழர்கள் அனைவருக்கும் என் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக வெற்றி கழகம் மே 1. தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக மே 1 இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஏன் எடுத்துள்ளோம்? உழைக்கும் வர்க்கம். இன்று உழைக்கும் வர்க்கம் என்பது அனைத்து முதலாளி வர்க்கத்துக்கும் அந்த உழைக்கும் வர்க்கம் ஒன்று இல்லை என்றால் முதலாளி வர்க்கமே என்று ஒன்று இல்லாமலே போய்விடும். என்றென்றால் இங்கு என் பணியாளர்கள் இருக்கிறீர்கள். அந்த தூய்மை பணியாளர்கள் எல்லாரும் பார்க்கும்போது ஒரே விஷயம் தான் ஞாபகம் வருது, கொரோனா காலகட்டம். கொரோனா காலகட்டத்தில் நீங்க உங்களுடைய உயிரை பணைய வைத்து மக்களுக்கு சேவையாற்றினது இறைவன் நம்மளுடைய அனைத்து ரீதியாகவும் நல்லது செய்யறதுக்கு சமமாக அமைந்ததுதான் நீங்கள் அனைவரும் செய்த தூய்மையான விஷயங்கள். ரெண்டே ரெண்டு பேர் தான், காவல்துறை அதிகாரிகளும் அதே மாதிரி மருத்துவர்கள், செவிலியவர்கள், அதுக்கப்புறம் தூய்மை பணியாளர்கள். நீங்க மட்டும்தாங்க கொரோனா காலகட்டத்தில் உயிரை பணைய வச்சு இறங்கி உங்களால முடிந்த விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க. அதே மாதிரி தூய்மை பணியாளர்களை பத்தி சொல்லணும்னா, சாலையில இறங்கி நீங்க அந்த விஷயத்தை தூய்மைப்படுத்தாம போனா அந்த சாலையும் நல்லா இருக்காது, இந்த மாநிலமும் நல்லா இருக்காது. அப்படி உங்களுடைய உழைப்பு என்பது பெரும் உழைப்பு. எல்லாரும் சாதாரணமா எடுத்து சொல்லிடலாம், இது நீங்க என்ன குப்பல்றவங்க தானே, நீங்க என்ன டிச்சி வாடுறவங்க தானேன்னு. நீங்க டிச்சி வாரலன்னா, நீங்க குப்பை இல்லைன்னா நாங்க தான் போய் குப்பை அள்ளணும்.
நீங்க குப்பை அள்ளாம போனா அந்த குப்பையை அள்ள வேண்டியது கடைசியில வேற வழி இல்லாம அந்த நாத்தத்தை தாங்க முடியாம நாம தான் போய் அள்ளணும். அப்படி இன்று தமிழக அரசியலில் பல நாத்தங்களும் பல குப்பைகளும் நிறைந்திருக்கிற களத்துல அதை அள்ள வேண்டிய கட்டாயமும் கடமையும் வந்ததனால்தான் தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு கட்சி இன்று தமிழகத்தில் உருவானது என்பதையும் சொல்லிக் கொள்கிறேன். ஏன்னா குப்பை அரசியல்வாதிகள் நிறைய பேர் இருக்கிறதுனால, அதே மாதிரி நாத்த பிடிச்ச நிறைய அரசியல் இருக்கிறதுனால தான் இங்க தமிழக வெற்றி கழகத்துல உங்க கூட இருந்த உங்க கூட பயணிச்ச நாங்க இந்த களத்துக்கு வந்திருக்கிறோம் என்பதை சொல்லிக் கொள்கிறேன். ஏன்னா மே 1 முதல் முதல்ல உலகத்துல தொடங்கினது வந்து இங்கு வெளிநாட்டுல ஆரம்பிச்சது. அத இந்த இந்திய நாட்டுல மே 1 முதல் முதல்ல கொண்டாடினது நம்ம சென்னையில தாங்க. நம்ம தமிழ்நாட்டுல தான் முதல் முதல்ல தொழிலாளர் தினமே கொண்டாடினது. இந்தியாவிலே முதல் முதல்ல நம்ம தமிழ்நாட்டுல தான் கொண்டாடினது. அப்படி ஏன் கொண்டாடணும் அந்த நிகழ்வை? மே 1 தொழிலாளர்களை ஏன் தூக்கி வச்சு கொண்டாடுறோம்னா, ஒரு தொழிலாளர் வர்க்கம் என்பது அவர்களுக்கான வேலை என்பது பல மணி நேரங்களாக வேலைகள் அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. உலகம் முழுக்க நீங்கள் எடுத்து பார்த்தால் மே தினம் கொண்டாட ஆரம்பித்தது ஒரே காரணம்தான், 16 மணி நேரம் 18 மணி நேரம் என்று அன்று இருந்த முதலாளி வர்க்கம் நீ வேலை செய்தே ஆக வேண்டும் என்று வேலை செய்ய வைத்துக் கொண்டிருந்த காலகட்டங்களில் நாங்கள் இவ்வளவு நேரம்.